இங்கே. ஆ போன அந்த பக்கம் நிற்கும். அண்ணா இங்கண்ணா. சார் சார் இங்கே சார்.
அடுத்த
ஆ இங்கண்ணா. Okay sir.
அடுத்ததாக
ஏய் ஆ ஏற்கனவே பார்த்தா கேட்டான் தெரியும்ல. அண்ணா இங்கே.
அடுத்ததாக விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கும் தமிழ் திரைப்பட அடுத்ததாக தயாரிப்பாளர் திரு செந்தூரன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் எஸ் கமலக்கண்ணன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
ஓகே அண்ணா சென்டர் வந்துருங்க. ஆமாண்ணா. ஆ இப்போ எழுந்து நிற்பாங்களா தான்.
அடுத்ததாக தயாரிப்பாளர் இயக்குனர் திரு we are R அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். அடுத்ததாக தமிழ் தேசிய போராளி திரு முகிலன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். அவைத்தலைவர் திரு இறைக்கவி நத்தானியேல்.
ஆகட்டும், இயக்குனர் சங்கம்.
அண்ணன் திருமால் அவர்கள் இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு, எங்கள் தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய நிகழ்ச்சிக்கு அண்ணன் வந்திருக்காருனாக்கா அது ரொம்ப ரொம்ப பெருமை. ஏன்னா அவருக்கு வந்து நிறைய ஷெட்யூல் இருக்குது, எவ்வளோ பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனையெல்லாம் ஒதுக்கிட்டு நம்ம சினிமா சம்மந்தப்பட்ட ச ச நிகழ்ச்சி நடக்குது, அதுக்கு வந்து தலைமை தாங்குறாருன்னா அண்ணனுக்கு எங்களுடைய எங்கள் சங்கத்தின் சார்பாக ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து அடுத்து இங்கே கிறிஸ்துதாஸ் வந்து ரொம்ப எளிமையான ஒரு மனிதர், சிரிப்பு முகம். அதாவது எப்படி ஒரு வீட்டுக்கு போய் நீங்கள் கோயம்புத்தூர் சைடு அந்த சைடெல்லாம் போனீங்கன்னா நம்ம இங்கிருந்து போகும்போதே பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேமிலியாக வந்து கையெடுத்து கும்பிடுவாங்க. அந்த மனிதத்தன்மைன்றது என்னன்றது நான் கிறிஸ்துதாஸ் தான் கண்டுபிடிச்சேன். ரொம்ப மரியாதை. எங்கள் ஆஃபீஸுக்கெல்லாம் வந்தார். வந்து அண்ணா நீங்கள்லாம் வரணுண்ணே, நீங்கள்லாம் வந்து நல்லா எங்களுக்கு கண்டிப்பாக எந்த நேரத்தில் எங்கள் தயாரிப்பாளர் சங்கத்தில் வந்து ஆயிரத்தி நானூறு நானூற்றி ஐம்பது உறுப்பினர், இந்த நானூற்றி ஐம்பது ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது உறுப்பினர்களும் சரி, தயாரிப்பாளர் சங்கத்தில் இப்போ என்னென்ன செய்யணும், இந்த நலிஞ்ச நிறைய தயாரிப்பாளர் வந்து இன்னைக்கு படம் எடுத்துட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இப்படி இந்த சங்கத்தில் வந்து கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு தலைவர் செயலர் நாங்கெல்லாம் அடிக்கடி பேசின்னு இருக்கோம். இது ஏதாவது ஒரு இதுக்கு ஒரு ஸ்டெப் எடுத்து என்னென்ன செய்யலாம். ஏன்னா இப்போ ஒரு பாடல் வெளியிடுறோம், இந்த பாடல் வந்து ரைட்ஸ் வித்துறோம். இந்த ரைட்ஸ் வந்து விற்கிறோம்னாக்கா அவன் எடுத்து போயிடுறான். அதுக்கு வந்து ஒரு மூணு வருஷம் வரைக்கும் தான் அவனை யூஸ் பண்ணணும். மீதி டைம்ல வந்து திரையுலகத்தில் ரேடியோவில் இந்த டிவிலெல்லாம் போகும்போது அதனுடைய ஃபண்டு வந்து அந்த தயாரிப்பாளர் சங்க அவ- அவருடைய இது அவருக்கு வந்து சேரணும். அந்த மாதிரி இதுவெல்லாம் இருக்கு, நிறைய சில இதுவெல்லாம் இருக்கு. இப்போ யூடிபி ச தயாரித்து சம்பாதிக்கிறாங்களா, அந்த மாதிரி ஒரு ரெண்டு கோடி.
என்னுடைய தயாரிப்பாளர் கிறிஸ்துதாஸ் அவர்களுக்கு அடுத்ததாக பொன்னாடை போர்த்தி பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றார். டைம் இல்லை, டைம் இல்லை. இந்த திரைப்படத்துக்கு பின்னாடி நின்று மிகவும் கடுமையாக உழைத்த திரு முரளி தயாரிப்பாளர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றார். கொடுங்க. இதை வந்துட்டு ஓகே, நன்றி, நன்றி, வணக்கம்.
மிக்க
பைக்கு சென்டமர் அப்படிதான்.